சவால்ன்றது இப்போது ஒரு ஒரு கேஸுமே ஒரு ஒரு சவால் தான். நம்ம வந்து ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை வந்து பார்த்திங்கன்னா நடக்க முடியாமல் வராங்க நமக்கு. ஒரு பள்ளியில் படிக்கிற குழந்தை ஒரு 3 மாதத்தில் வந்து சுத்தமாக நடக்கவே முடியாதபடிக்கு வராங்க. ஸோ நம்ம வந்து ஸ்கேன் பண்ணி பார்க்குறோம், முதுகுத்தண்டில் வந்து ஒரு நீர் இருக்குது அப்படின்னு மட்டும் வந்து நமக்கு தெரியுது. நடக்க முடியல, அவங்களால படுத்த படுக்கையாக இருக்கிறாங்க, மலம்லாம் வந்து தன்னறியாமல் போயிட்டுருக்கு குழந்தை. ஒரு 6th standard 7th standard படிக்கிற குழந்தை. ஸோ நம்ம என்ன பண்ணுறோம், ஸ்கேன் பண்ணி பார்த்தா முதுகில் நீர் இருக்குது அப்படின்னு சொல்லி வந்துச்சு. நீர் வந்து பிறவியில் சில பேருக்கு வரும், அந்த மாதிரி நினச்சிட்டு நம்ம வந்து ஆப்ரேஷன் பண்ணி திறந்து அந்த நீரெல்லாம் எடுத்துட்டு பார்த்தா வந்து முதுகுத்தண்டுலேருந்து திடீர்னு ஒரு கட்டி தெரியுது, ஒரு சின்ன கட்டி, ஸ்கேன்லலாம் இல்லாத கட்டி. நம்ம எடுத்து அதை டெஸ்ட் பண்ணி பார்த்தா அது வந்து பார்த்திங்கன்னா இங்கே தைராய்டு, இங்கே வளர வேண்டிய தைராய்டு வந்து முதுகுத்தண்டில் வளர்ந்துருக்கு. அந்த மாதிரி உலகத்தில் எங்கேயுமே வந்து நடந்ததே இல்லை. நம்மளும் அதை வந்து பேப்பர்லலாம் இப்போ ரீசெண்டாக போட்டுட்ருக்கோம் சயின்டிஃபிக் ஜேர்னலில். ஸோ அப்புறம் வந்து அந்த கட்டியை எடுத்த பிறகு குழந்தை வந்து ஒரு 2-3 வாரத்துலேயே நல்லா குணமாகி நல்லா நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அதுக்குரிய மருந்துகள்லாம் கொடுத்து ஃபுல்லாகவுமே அந்த குழந்தைய வந்து சரி பண்ணியாச்சு.